நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் 25 முதல் 31 வரைக்கும் உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றியும் ராசி பலன்கள் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் 4வது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். 25ஆம் தேதி மேஷ ராசிக்கு இடம் மாறுகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு என்று இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேஷம் ராசி அன்பர்களுக்கு நவகிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். நினைத்த காரியத்தை நிறைவேற்ற புது புது செயல்களில் இப்பொழுது நீங்கள் ஈடுபடுவீர்கள். போட்டியாக இருந்த நபர்களை ஓவர்டேக் செய்து வியாபாரத்தை பெருக்குவீர்கள். சந்திர பகவானின் பூர்ண அனுகிரகம் உங்களுக்கு உள்ளது. அதனால் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மிகுந்த செல்வாக்கு அடைவீர்கள். கலைத்துறையினர் பெரும் புகழும் செல்வாக்கும் பெறுவார்கள். செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருப்பதால் நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். சொத்து பிரச்சனைகள் சாதகமாக இருக்கும். புதன் 12 மற்றும் 1ஆம் வீட்டில் இருப்பதால் அடுத்தவரின் ஆலோசனை அதிகம் கேட்க வேண்டாம். பங்குச்சந்தை வியாபாரங்களில் நிதானமாக நடந்து கொள்வது நல்லது. குரு 1ஆம் வீட்டில் இருப்பதால் திருமண காரியங்கள் தள்ளிப்போக வாய்ப்பு இருக்கிறது. வெளியூர் பயணங்களால் அதிக நன்மை அடைய முடியாது. சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் நினைத்தபடி நடக்கும். பெண்களால் சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் நில விற்பனையில் நல்ல லாபம் கிடைக்கும். வீடு கட்டுவதற்கான முயற்சியை தொடங்குவீர்கள். ராகு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் குடும்பத்தில் சலசலப்புகள் உண்டாகும். கேது 6ஆம் இடத்தில் இருப்பதால் ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.